Taste Daily. Taste the Daily.
நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசின் மீன்வளத்துறை அமைச்சர் மற்றும் அதிகாரிகளின் அலட்சியத்தால் தூத்துக்குடியில் மீனவர்கள் வலையை பின்னும் கூடம் கடலுக்குள் இடிந்து விழுந்துள்ளது. தருவை குளத்தில் இருந்து மீனவர்கள் வலை பின்னும் கூடம் கடல் சீற்றத்தால் சேதமடைந்து வந்த நிலையில் அதை அப்புறப்படுத்தி புதிய கூடம் கட்டித்தர வேண்டும் என மீனவர்கள் பலமுறை கோரிக்கை விடுத்தும் ஸ்டாலின் அரசு கண்டுகொள்ளாமல் அலட்சியமாக இருந்ததாக மீனவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மீனவர்களின் நலனில் சிறிதும் அக்கறையின்றி செயல்பட்டு வரும் தீய சக்தி திமுக அரசால் பெரும் சிரமத்திற்குள்ளாகி உள்ளதாக மீனவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
கோவை வெள்ளக்கிணறு பிரிவில் உள்ள பிரபல லாட்டரி அதிபர் மார்டின் வீடு மற்றும் மார்டின் குழும அலுவலகங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றது. மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரின் பாதுகாப்புடன் காலை முதல் சோதனை நடைபெற்றது. லாட்டரி மார்டினின் மருமகன் ஆதவ் அர்ஜுனா திமுக கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் துணை பொதுச் செயலாளராக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.